Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நடந்த கள்ளச்சாராய சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி போட்டுள்ளது. கள்ளச்சாராயம் குடித்தவர்களில் இதுவரை நாற்பத்தி இரண்டு பேர் மரணமடைந்துவிட்டனர். தொடர்ந்து பலி அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதற்கிடையே சாராயம் விற்ற கோவிந்தராஜ் என்ற கண்ணுக்குட்டி, அவரது தம்பி தாமோதரன், கண்ணுக்குட்டி மனைவி விஜயா ஆகியோரை கள்ளக்குறிச்சி போலீசார் கைது செய்தனர். பின்னர் வழக்கு சிபிசிஐடி போலீசுக்கு மாற்றப்பட்டது. ஏடிஎஸ்பி கோமதி விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். சிபிசிஐடி போலீசாரிடம் வழக்கு ஆவணங்களை கள்ளக்குறிச்சி போலீசார் ஒப்படைத்தனர். உடனடியாக கருணாபுரம் விரைந்த சிபிசிஐடி போலீசார் கண்ணுக்குட்டி வீட்டில் தீவிர ரெய்டு நடத்தினர். வீட்டிலோ அல்லது பக்கத்திலோ சாராய பாக்கெட்டுகளை புதைத்து வைத்திருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தில் இந்த சோதனை நடந்தது. இதையடுத்து பக்கத்து வீட்டில் வசிப்பவர்களிடமும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடமும் சிபிசிஐடி போலீசார் விசாரிக்க துவங்கினர். இதற்கிடையே கள்ளக்குறிச்சி போலீசார் முதலில் பதிவு செய்த FIR வெளியாகியுள்ளது. அதில் சில முக்கிய தகவல்கள் உள்ளன. கள்ளக்குறிச்சி போலீசில் முதலில் புகார் செய்தவர் கருணாபுரம் கிழக்கு தெருவைச் சேர்ந்த தினகரன் என்பவர்தான். அவர் கொடுத்த புகார்: எனது தந்தை சேகர் ஒரு விவசாயி, மாட்டுத் தரகராகவும் இருந்தார். அவருக்கு குடிப்பழக்கம் உண்டு, தினமும் குடிப்பார். எங்கள் ஊரைச் சேர்ந்த கோவிந்தராஜ் என்ற கண்ணுக்குட்டி, அவரது மனைவி விஜயா, கண்ணுக்குட்டி தம்பி தாமோதரன் ஆகியோர் ஊர் சுடுகாட்டில் வைத்து சாராயம் விற்று வந்தனர். பதினெட்டாம் தேதியும் வழக்கம் போல் சாராய வியாபாரம் நடந்தது. அன்று இரவு ஏழு மணிக்கு அவர்களிடம் எனது அப்பா சாராயம் வாங்கி குடித்தார். வழக்கம் போல் தூங்கினார். விடிந்ததும் வயிறு வலிப்பதாகவும் வாந்தி வருவதாகவும் சொன்னார். கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் அவரை சேர்த்தோம். சிகிச்சை பலன் அளிக்காமல் இறந்துவிட்டார். ஊருக்கு வந்த பிறகுதான் என் அப்பாவை போல சாராயம் குடித்த சுரேஷ், பிரவீன், குமார் உள்ளிட்டோர் இறந்த தகவலும் பலர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கும் தகவலும் கிடைத்தது. என் அப்பா மற்றும் ஊரைச் சேர்ந்தவர்கள் மரணத்துக்கு காரணமான கோவிந்தராஜ், அவரது மனைவி, தம்பி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தினகரன் கூறியிருந்தார். அதன் பேரில் போலீசார் FIR போட்டது தெரியவந்துள்ளது. அதில் தீங்கு விளைவிக்கும், நாக்கில் விஷம் அல்லது போதை சம்பந்தப்பட்டதை கொடுப்பது, தனது செயலால் பிறர் மரணத்துக்கு காரணமாக இருப்பது என்பது உட்பட நான்கு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். ஆனால் இப்போது வழக்கு சிபிசிஐடி வசம் போய்விட்டது. முதல் FIR பதிவாகும் போது மூன்று மரணங்கள் நடந்திருந்தன. ஆனால் இப்போது நாற்பத்தி இரண்டு பேர் இறந்துவிட்டனர். எனவே சிபிசிஐடி போலீசார் புதிதாக வழக்கு பதிவு செய்வர். அதில் இன்னும் கூடுதல் பிரிவுகள் சேர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.